சுதந்திர தினத்தின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நாடு முழுவதும் உற்சாகத்துடனும் நாட்டுப்பற்றோடும் கொண்டாடப்பட்டது. தலைநகர் டெல்லியில் அமைந்துள்ள செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி பனிரெண்டாவது முறையாக தேசிய கொடியை ஏற்றி வைக்க அங்கிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் உற்சாக குரலுடன் வரவேற்றனர். தனது உரையின் தொடக்கத்தில் நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் பாலைவனங்கள் முதல் இமயமலை உச்சிகள், கடற்கரைகள் முதல் பரபரப்பான நகரங்கள் வரை ஒரே குரலாக நாட்டின் மீது உள்ள அன்பும் நாட்டுப்பற்றும் ஒலிக்கிறது என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் கிடைத்த போது சவால்கள் நிறைந்த சூழ்நிலையிலும் மகாத்மா காந்தியின் கொள்கைகளையும் அரசியலமைப்பு சபையின் அர்ப்பணிப்பையும் அடிப்படையாக கொண்டு india தனது பயணத்தை தொடங்கியது. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அரசியலமைப்பு சட்டம் நாட்டின் வழிகாட்டும் கலங்கரை விளக்கமாக இருந்து வருகிறது என்றும் அவர் வலியுறுத்தினார். பிரதமர் தனது உரையில் சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து குறிப்பிட்டார். இதில் இந்திய ஆயுதப்படைகள் பாகிஸ்தானுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி எதிரிகளுக்கு எதிராக கற்பனைக்கு மேல் வலிமையுடன் பதிலடி கொடுத்தன. ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று எல்லை தாண்டி வந்த பயங்கரவாதிகள் அப்பாவி பொதுமக்களை அவர்களின் மதத்தை கேட்ட பிறகு கொன்ற சம்பவம் நாடு முழுவதும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதுபோன்ற பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக india இனி எந்தவித அச்சுறுத்தலையும், குறிப்பாக அணு ஆயுத மிரட்டல்களையும் பொறுத்துக் கொள்ளாது என்று அவர் தெளிவுபடுத்தினார். எதிரிகள் தொடர்ந்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டால் இந்திய ஆயுதப்படைகள் தங்கள் விருப்பப்படி தகுந்த நேரத்தில் குறியிட்ட இலக்குகளுக்கு பதிலடி கொடுக்கும் என்றும் எச்சரித்தார். மேலும் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகள், நிலச்சரிவுகள், மேக வெடிப்புகள், வெள்ள பெருக்குகளில் பாதித்த மக்களுக்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்தார். மீட்பு நடவடிக்கைகள், நிவாரண முயற்சிகள் மற்றும் மறுவாழ்வு பணிகளில் மாநில அரசுகளும் மத்திய அரசும் ஒருங்கிணைந்து செயல்படுகின்றன என்றும் குறிப்பிட்டார். இந்த உரை இந்தியாவின் பாதுகாப்பு உறுதி, தன்னம்பிக்கை மற்றும் மக்களின் நலனுக்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை தெளிவாக பிரதிபலித்தது. பிரதமரின் சுதந்திர தின உரையை உலக நாடுகளே உற்று நோக்கும் வேளையில் பிரதமரின் இந்த பேச்சு இந்தியாவை எதிரியாக பார்க்கும் நாடுகளுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் என்று உலக செய்திகளில் முக்கிய செய்தியாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது.